நன்மை செய்யும்படி விரும்புகிறோம். அந்த நன்மைகளில் பல நேரங்களிலே நம்ம திசை திருப்பப்படுகிறோம். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். Good intention but bad result. நோக்கங்கள் நல்லது. இன்றைக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறோம், ஆனால் அந்த ஊழியத்தினுடைய முடிவுகள் தவறாக இருக்கிறது. அதை குறித்த ஒரு செய்தியைத்தான் இன்றைக்கு உங்களோட நான் பேசும்படி விரும்புகிறேன். கவனமாய் கேட்க அன்பாய் கேட்கிறேன். இந்த நாளிலே லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் இந்த 37ஆம் வசனத்திலிருந்து இது ஆரம்பிக்கிறது. இந்த நாளினுடைய என்னுடைய முதல் குறிப்பு, நாம் are we distracted? நாம் நோக்கங்கள் நல்லது, ஆனால் திசை திருப்பப்படுகிற காரியங்கள் என்ன? சில நேரங்களிலே நம்முடைய உறவுகள், நம்முடைய வேலைகள், நம்முடைய குடும்பம். அந்த ஆரம்பத்துல சொன்னேன், மார்த்தாள் அவரை ஏற்றுக்கொண்டாள். ஏற்றுக்கொண்டது நல்ல காரியங்கள். இன்றைக்கு அநேகர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட மக்கள் மிக குறைவு. ஆனால் ஏற்றுக்கொண்டோம், ஏற்றுக்கொண்ட அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிரதிபலன்கள் இல்லை. ஏற்றுக்கொண்டோம், ஆனால் அதற்கு அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் அர்ப்பணங்கள் இல்லை. அதனுடைய முதல் குறிப்பு என்னவென்றால், அதாவது நம்முடைய குடும்பம், நம்முடைய உறவுகள், நம்முடைய காரியங்கள், இதெல்லாம் நம்மை திசை திருப்புகிறது பல நேரங்களில். இதை நீங்கள் புரிந்து கொள்ள நினைக்கிறேன். Our intention is good, but the results are not good. அங்கே மார்த்தாள் ஏற்றுக்கொண்டாள், நாம் ஏற்றுக்கொண்டோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் பல பொறுப்புகள், பல கடமைகள் நம்மை நாள்தோறும் திசை திருப்பிக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய இரண்டாவது, அதாவது நம்முடைய சமுதாயம், the responsibilities and our communities. நம்முடைய இந்த சமூகம் இன்றைக்கு நம்மை திசை திருப்பி விடுகிறது. நல்ல நோக்கத்துக்கென்று ஆண்டவரிடத்துல வந்தோம், நல்ல நோக்கத்திற்காக நம்மை அர்ப்பணித்தோம், நல்ல நோக்கத்திற்கென்றே நாம் ஆண்டவர் நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் அந்த நோக்கங்கள் காலங்கள் போக போக அது மங்கி விடுகிறது, அல்லாவிட்டால் திசை திருப்பப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, உடைய வாழ்க்கையின் நோக்கங்கள் என்ன? நல்ல நோக்கத்தோடு ஆரம்பித்தோம். எனவேதான் பவுல் சொல்கிறான், நன்றாய் ஆரம்பித்தீர்கள், உங்களை திசை திருப்பினவன் யார்? அப்படியானால் நம்முடைய நோக்கங்கள் நல்லது, ஆனால் நம்முடைய முடிவு தவறானது. திரும்ப சொல்லுகிறேன், நம்முடைய அந்த அழைப்பிலே நம்முடைய குடும்பம், நம்முடைய உறவுகள், நம்முடைய பொறுப்புகள் குறுக்கிடுமையானால் நம்முடைய நோக்கங்கள் நிறைவேற முடியாது. இதைத்தான் ஆண்டவர் இயேசு சொன்னார். மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்துல, தகப்பனையாவது தாயையாவது என்னில் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு